அன்பு நிறைந்த அசுவி உறவுகளுக்கு வணக்கம். அவசர அவசரமாக ஓடி ஆரோக்கியத்தை இழந்துக்கிட்டு இருக்க நமக்கு நூறு வயசு வரைக்கும் வாழணுங்கிற ஆசை இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற உணவு பழக்க வழக்கம், வாழ்வியல் முறை இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நூறு வயசு என்ன, ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்கிறதே கஷ்டம். அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் ஜப்பானில் இருக்கிற ஒக்கினாவா அப்படிங்கிற தீவில் வாழக்கூடிய மக்கள் நூறு வயசையும் தாண்டி வாழ்கிறாங்கன்னு சொன்னால் நம்ப முடியுதா? அட ஆமாங்க, அந்த தீவில் வாழ்கிற மக்கள் நூறு வயசை தாண்டி வாழ்கிறது கூட பெரிய ஆச்சரியம் கிடையாது. நம்ம ஊரில் இருக்கிற இளைஞர்கள் மாதிரியே அந்த ஊரில் இருக்கிற தாத்தா பாட்டிங்க நூறு வயசை தாண்டியும் ஆடி பாடி மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். கேட்கவே ஆச்சரியமாக இருக்குல்ல? அந்த தீவுக்கு போய் நூறு வயசு வரைக்கும் வாழ்கிறவங்க கூடவே இருந்து அவங்க வாழ்க்கை வாழ்கிற முறையெல்லாம் கவனித்து அதை ஒரு புத்தகமாக எழுதி நமக்காக கொடுத்துருக்காங்க ரெண்டு ஆர்த்தர். அந்த புத்தகத்தோட பேர் இக்கிகை. அந்த புத்தகத்தை எழுதினவங்களோட பேர் பிரான்சஸ் மராயியஸ், ஹெக்டர் ஹார்சியா. இவங்க எழுதின இந்த புத்தகத்தை நூறு வயசு வரைக்கும் வாழணும்னு ஆசைப்படுற அத்தனை பேரும் கண்டிப்பாக வாங்கி படிக்கணும்னு நான் சொல்லுவேன். சரி வாங்க, நீங்கள் வாங்கி படிக்கிறதுக்கு முன்னாடி நான் படித்ததை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். முதல்ல இக்கிகை இந்த பேருக்கு அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இக்கிகை அப்படின்னா வயசு ஏறும்போது இளமையாக இருக்கக்கூடிய கலனும் நீண்ட ஆயுளோட மகிழ்ச்சியாக வாழும் ரகசியம்னு அர்த்தமா. உலக மக்கள் எல்லாரையும் சராசரியாக கணக்கு எடுத்தா நூறு வயசை தாண்டி அதிகமாக இருக்கக்கூடியவங்க அதிகமாக இருக்கக்கூடிய இடம் எதுன்னா அது ஒக்கினா தீவு தானா. இந்த தீவில் வாழ்கிற மக்களோட வாழ்க்கை முறையே வித்தியாசமாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இவங்களோட வாழ்க்கை முறையை கடைபிடிச்சா நாம் நூறு வயசு வரைக்கும் வாழ முடியலனாலும் அட்லீஸ்ட் இருக்கிற வரைக்குமாவது ஹெல்த்தியாவது வாழலாம். நம்ம ஒக்கினாவா தீவு மக்கள் எப்பவுமே மகிழ்ச்சியான மனநிலையோடு இருக்காங்களாம். அது மட்டுமா, தன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களோட அன்பாக இருக்கிறது, சின்ன வயசுலேருந்தே ஒரு குழுவாக சேர்ந்து ஒன்றா உழைக்கிறது, அது மாதிரியே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க உதவி செஞ்சு நட்புணர்வோடு வாழ்கிறது, இது எல்லாம் தான் இவங்க மனசு இளமையாக இருக்கிறதுக்கு உதவுன்னு சொல்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த புத்தகத்தை எழுதின ரெண்டு ஆர்த்தரும் சேர்ந்து நூறு வயசு வரைக்கும் வாழ்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான தகுதி வேணும்னு சொல்கிறாங்க. அதில் முதல் தகுதியாக என்னத்தை சொல்கிறாங்கன்னா, வாழ்கிறதுக்கான நோக்கம் ரொம்பவே அவசியம்னு சொல்கிறாங்க. சில பேர் எதுக்காக வாழ்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களால நூறு வயசு வரைக்கும் வாழ்கிறது ரொம்பவே கஷ்டம். அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற நோக்கம்தான் நாம் வாழ்கிறதுக்கான காரணம்னு சொல்கிறாங்க. ரெண்டாவதான தகுதியாக என்னத்தை சொல்கிறாங்கன்னா, மனுஷன் உயிரோட ஒவ்வொரு நாளையும் கடத்திக்கிட்டு போகிறதுக்கு சுறுசுறுப்பு ரொம்பவே அவசியம். அவங்களால மட்டும்தான் முதுமையை வெல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணமாக சொல்லப்போனால், இந்த வயசுலேயும் நடிப்பு உலகத்தில் மற்ற இளம் நடிகர்களோட போட்டி போட்டு சவாலுக்கெல்லாம் சவால் கொடுத்துக்கிட்டு இருக்க நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியோட அசாத்திய திறமைக்கு காரணம் அவரோட சுறுசுறுப்பு தான். நோக்கமும் சுறுசுறுப்பும் சரியாக இருக்கிறதுனால தான் ஒக்கினாவா தீவு மக்கள் நூறு வயசை தாண்டி வாழ்கிறதுக்கான தகுதியோடு இருக்காங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இவங்களுக்கு ஓய்வுங்கிறதே கிடையாதான். அவங்களோட இறுதி நாள் வரைக்கும் தன்னால் என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்களாம். இதனால் நம்ம நாட்டில் வயசானவங்களுக்கு எளிமையாக வரக்கூடிய மறதி நோய் அந்த நாட்டு வயசானவங்களுக்கு வர்றதே கிடையாதான். அது மட்டுமா, மற்ற நாட்டோட ஒப்பிடும்போது இந்த தீவுல புத்துநோய், இதய நோய், அலர்ஜி நோய் இதெல்லாத்தோட தாக்கம் ரொம்பவே குறைவுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட ஹைலைட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஊரில் இருக்கிற இளஞ்சோடிகள் மாதிரி அந்த ஊர் வயசான சோடிகள் தொண்ணூறு வயசை தாண்டி அந்யோன்யமாக இருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன். அது மாதிரியே அங்கே ஆண்களோட பெண்கள் அதிக ஆயுளோட வாழ்கிறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. உடனே இந்த தீவு மக்கள் இவ்வளோ ஆரோக்கியமாக அதிக ஆயுளோட இருக்கிறதுனால கடுமையான உடற்பயிற்சி எல்லாம் செய்வாங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. அதுதான் கிடையாது. அங்கே உடற்பயிற்சின்னு எதுவும் தனியாகலாம் பண்ணுறது இல்லையா. அவங்க செய்கிற வேலையையே உடற்பயிற்சி மாதிரி மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அது எப்படின்னா, போக வேண்டிய இடத்துக்கு காலார நடந்தே போகிறது, என்னதான் பெரும்படியாக வசதியாக இருந்தாலும் வேலையாள் வைக்காமல் தன்னோட காய்கறி தோட்டத்தில் தானே வேலை பார்க்குறது, டிவி செல்போன் இதை பார்த்துக்கிட்டே மல்லாந்து படுத்து கிடக்காம திறந்த வெளியில் இயற்கையோட நிறைய நேரம் செலவழிக்கிறது, இது மாதிரியான நல்ல பழக்க வழக்கங்களை இவங்க கடைப்பிடிக்கிறாங்களாம். தன்னோட இறுதி நாள் வரைக்கும் வேலையை சலிக்காமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமாக என்னத்தை சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வேலையை பார்த்து பார்த்து செய்கிறாங்களாம். அவங்க வேலையை ரசித்து செய்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அதோட தன்னைய மன அழுத்தம் இல்லாமல் வச்சுக்கிறதுல அதிகமான கவனம் செலுத்துகிறாங்களாம். உணவு விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடியவங்க தான் ஒக்கினாவா தீவு மக்கள். எவ்வளோ ருசியான உணவாக இருந்தாலும் வயத்தை எண்பது சதவீதம் மட்டும்தான் நிரப்புறது, அதாவது முக்கா வயிறு மட்டும்தான் சாப்பிட்றது. அதை மீறியும் சாப்பிடக்கூடாதுன்னு சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஹரஹாசி பூ அப்படிங்கிற இந்த டயலாக்கை சொல்கிறாங்களாம். இதுக்கு அவங்க மொழியில் எண்பது சதவீதம் மட்டுமே வயிறை நிரப்புங்கள் அப்படின்னு அர்த்தமா. அது மாதிரியே உணவை நம்மளை மாதிரி ஒரே தட்டில் போட்டு சாப்பிடாம பல தட்டுகளில் வச்சு சாப்பிட்றத பழக்கமாக வச்சுருக்காங்களாம். அதுலேயும் குறிப்பாக காய்கறிக்கு அந்த தட்டில் அதிகமான இடம் உண்டாம். அந்த தட்டுகளில் இருக்கிற காய்கறியெல்லாம் பார்த்தா வானவில் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க ஆர்த்தர். நம்ம ஜனங்க மாதிரி கண்ட நேரத்தில் கண்டதையும் திங்கிறது கிடையாதான். முக்கியமாக நொறுக்கு தீனியே அவங்க சாப்பிட்றது கிடையாதான். இது எல்லாத்துக்கும் பதிலாக அவங்க முருங்கை தேநீர்னு ஒன்று எடுத்துக்கிறாங்களாம். அந்த தேநீருக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு வாட்டரை பயன்படுத்துகிறாங்களாம். உணவு சாப்பிடும்போது பசுந்தேநீர்னு ஒரு தேநீர் சாப்பிட்றதாகவும் சொல்கிறாங்க. பழங்களில் நம்ம ஊரில் இருக்கிற எலுமிச்சை பழம் மாதிரி அந்த ஊரில் சிக்குவாசா அப்படிங்கிற ஒரு பழம் இருக்குதான். அதைத்தான் அதிகமாக சாப்பிட்றாங்களாம்.
இந்த பழம் அதிகமான ஆரோக்கியம் நிறைந்த பழம்னு ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அதோட வாரத்தில் மூணு நாள் மட்டும்தான் மீன் எடுத்துக்குவாங்களாம். இறைச்சி உணவு, பதப்படுத்தப்பட்ட உணவு, இனிப்பு இது பக்கமெல்லாம் அறவே நாட்டம் காட்டுறது கிடையாதான் ஒக்கினாவா தீவு மக்கள். இவங்களோட உணவு கட்டுப்பாடு, மிதமான உழைப்பு இது மட்டும் இவங்களோட நூறு வயசு வரைக்கும் வாழ்கிறதுக்கு காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லி நமக்கு சில விஷயங்களையும் சொல்கிறாங்க ஆர்த்தர்ஸ். அங்கே இருக்கிற மக்கள் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவுற மனப்பான்மையோடு இருக்காங்களாம். அதே மாதிரி ஒரே மாதிரியான எண்ணத்தை கொண்டவங்க ஒன்றா சேர்ந்து ஒரு குழுவாக செயல்படுறதாகவும், அப்படி ஒன்றா ஒரே குழுவாக வாழ்கிற முறைக்கு மொவாய் அப்படின்னு பேர் வச்சிருக்கதாகவும் சொல்கிறாங்க. இப்படி ஒன்றா ஒரே குழுவாக இருக்கவங்க பணத்தை வசூல் பண்ணி அதை நல்ல காரியத்துக்கும் பயன்படுத்துகிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இது மாதிரியெல்லாம் உதவுற தன்மையோடு இருக்கிறது கூட அவங்க ஆயுளை வளர்க்க உதவுன்னு சொல்கிறாங்க. அதோட தன்னைய புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுல அதிக கவனம் செலுத்துறதாகவும் சொல்கிறாங்க. இந்த புத்தகத்தை எழுதின ரெண்டு ஆர்த்தரும் சேர்ந்து அந்த தீவில் நூற்றி பதினாலு வயசு உள்ளவங்களை பேட்டி எடுத்திருக்காங்களாம். அந்த நபர் சொன்னதா ஒரு விஷயத்தை இந்த புத்தகத்தில் குறிப்பிடுறாங்க. அது என்னன்னா, நாம் எப்பயா இருந்தாலும் இறக்கத்தான் போகிறோம், அதனால் இறக்கிறதுக்கு பயப்படாதீங்கன்னு சொன்னாங்களாம். உடம்பையும் மனசையும் சுறுசுறுப்பாக வச்சுக்கோங்க, அதுவே உங்களை நீண்ட காலம் வரைக்கும் வாழ வைக்கும் அப்படின்னு சொன்னதாகவும் குறிப்பிடுறாங்க. சுருக்கமாக நூறு வயசு வரைக்கும் வாழக்கூடிய ஒக்கினாவா தீவு மக்களை பற்றி இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அளவான உணவு, வாழ்கிறதுக்கான சரியான நோக்கம், இயற்கையோட நேரத்தை செலவழிக்கிறது, கூட இருக்கிறவங்களோட நட்புணர்வோடு வாழ்கிறது, வாழ்வை உத்வேகமாக கொண்டு போக சுறுசுறுப்பு, தேவைக்கேற்ப உழைப்பு, பிடிச்ச வேலை, இதெல்லாம் தான் ஒக்கினாவா தீவு மக்களோட நூறு வயசு வாழ்கிறதுக்கான அடிப்படை காரணம் அப்படின்னு இந்த புத்தகம் சொல்லுது. இன்னும் நிறைய விஷயங்களை நாம் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. அதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.